வாடிக்கையாளர்களின் பெரும் ஆதரவுடன் 11வது ஆண்டு பயணத்தை துவங்கும் ஜுவல் ஒன். உலகின் முன்னணி தங்க நகை விற்பனை நிறுவனமான எமரால்டு ஜுவல்லரியின் ஒரு அங்கமான ஜுவல் ஒன் தனது 10வது ஆண்டை வெற்றிகரமாக கடந்து 11வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. இதனை கொண்டாடும் விதமாக கோவை கிராஸ்கட் ரோட்டில் உள்ள ஜுவல் ஒன் ஷோரூமில் 11வது ஆண்டு துவக்க விழா புதன்கிழமை நடைபெற்றது. இதனையொட்டி நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் எமரால்டு ஜுவல்லரி நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் சீனிவாசன், இயக்குனர் தியான் சீனிவாசன், சிஇஓ வைத்தீஸ்வரன் ஆகியோர் கூட்டாக பேசியதாவது: ஆதரவளித்த வாடிக்கையாளர்களுக்கும் தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டதோடு வாடிக்கையாளர்கள் இல்லாமல் எந்த ஒரு நிறுவனமும் இயங்க முடியாது என்றனர். தற்போது ஜுவல் ஒன் ஷோரூம் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ளது. விரைவில் இந்தியா முழுவதும் கிளைகளை தொடங்குவோம் என்றும், எமரால்டு நிறுவனம் தொடங்கி 39 ஆண்டுகள் ஆகிறது என்றும், முன்னணி தங்க நகை உற்பத்தி நிறுவனமாக இருப்பதோடு பிற நாடுகளுக்கும் நகைகளை 32 ஆண்டுகளாக ஏற்றுமதியும் செய்து வருகிறோம் என்று கூறினார். அயானா, ஜினா, ஜியாரா, நிர்ஜஹரா, ஜிலா எனும் நாங்கள் அறிமுகம் செய்த 5 கலெக்ஷனும் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளன. இன்னும் பல புதுவித டிசைன்கள் அறிமுகம் செய்ய உள்ளோம். கடந்த 11 மாதங்களில் 3 முக்கிய விருதுகளையும் நாங்கள் பெற்றுள்ளோம் என்று அவர்கள் கூறினர். ஒரு மாதத்திற்கு 2000 டிசைன்களை எமரால்டு நிறுவனம் உற்பத்தி செய்கிறது. அதில் மிக சிறந்ததை ஜுவல் ஒன் வாடிக்கையாளர்களுக்கு வழங்குகிறோம். மேலும் பம்பாய், டெல்லி, பெங்கால் போன்ற பகுதிகளில் உள்ள டிசைன் கல்லூரிகளில் இருந்து படித்து வெளிவரும் சிறந்த மாணவர்கள் மற்றும் 400க்கும் மேற்பட்ட வடிவமைப்பு கலைஞர்களை கொண்டு புதுவித மாடர்ன் நகைகளை வடிவமைத்து தருகிறோம். எமரால்டு நிறுவனம் ஒரு மாதத்திற்கு 3000 கிலோ தங்க நகைகளை உற்பத்தி செய்து விற்பனை செய்து வருகிறது. இந்த 10வது ஆண்டு விழாவை முன்னிட்டு நவம்பர் 23 முதல் டிசம்பர் 18 வரை தங்க நகைகளின் செய்கூலியில் 20% தள்ளுபடியும், வைர நகை கேரட்டிற்கு 10,000 ரூபாய் தள்ளுபடியும், வெள்ளி பொருட்களுக்கு செய்கூலி சேதாரம் இல்லை என தெரிவித்தனர். மேலும் சொர்ணசக்தி என்ற நகை சேமிப்பு திட்டத்தில் இணைவோர் 11 மாதத்திற்கு பின்னர் நகைகளை வாங்கும் பொழுது 18% வரை செய்கூலிகளில் தள்ளுபடி வழங்கப்படும் என்றனர்.
ஜுவல் ஒன் 10 வருஷம் சிறப்பாக செயல்பட்டு இன்றைக்கி 11வது ஆண்டில் வந்துட்டு அடியெடுத்து வைக்கிறோம். முதல்ல இந்த 10 வருஷமாக தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்த வாடிக்கையாளர்கள் அத்தனை பேர்த்துக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா வாடிக்கையாளர் இல்லாமல் எந்த ஒரு நிறுவனமும் கிடையாது.
இன்றைக்கி இந்த நல்ல நாளில் நல்ல நேரத்தில் அந்த வாடிக்கையாளருக்கு மறுபடியும் வந்துட்டு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது எமரால்ட் ஜுவல் இண்டஸ்ட்ரியினுடைய ஒரு அங்கம். எமரால்ட் ஜுவல் இண்டஸ்ட்ரி கிட்டத்தட்ட 39 வருஷமாக வந்துட்டு செயல்பட்டுட்டு வருது. இது ரிவிஷன், இந்த ரீட்டைல் டிவிஷன் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அதை விட வந்துட்டு மக்கள் நல்ல ஆதரவு கொடுத்துருக்காங்க. வருங்காலத்துலேயும் நல்ல ஆதரவு கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. எங்களுடைய வேலையை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்போம். மக்களுக்கு புதுசு புதுசாக டிசைன்ஸ் கொடுக்கறதா எங்களுடைய கடமை.